ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil contestants பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம வக்கல்ஸ் சி வக்கல்ஸா விக்கல்ஸா இல்லை இல்லை வக்ரமா இல்லை இல்லை விக்ரம் ஆ அவர் வந்து ஒரு காணொளி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட நிறையா பரிமாணங்களில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசியிருக்காரு. ஸோ அதில் எப்படி இருந்துச்சு, இவராச்சும் ஒழுங்காக பேசினாரா அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முழுவதுமாக. ஓகே, ஸோ முழுக்க முழுக்க அவரை பற்றி தான் கண்டென்ட்டு. அவர் என்னென்ன பேசியிருக்காரு, எப்படி எப்படிலாம் வந்து நடந்திருக்காரு, ஜென்யூனாக இருந்திருக்காரா, டாப் த்ரீக்கு தகுதியாக ஒரு உள்ள ஒரு நபரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாவில் இந்த வீடியோவுடைய டிஸ்கஷன் வந்து இருக்க போகுது. ஓகேவா? அதுக்கு முன்னாடி பாரு அம்மா வந்து பேசுனதை வச்சு ஒரு வீடியோ வந்து ரீல் பண்ணி போட்டிருந்தார். அது திடீர்னு வந்து காணா போயிடுச்சு. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி யாரோ கால் பண்ணாங்களாம், பேசுனாங்களாம், அதுக்கடுத்து வந்து அவர் வந்து பாவப்பட்டு விட்டுட்டாராம். இந்த மாதிரிலாம் நிறைய உருட்டுக்கள் பேசியிருக்காரு. ஸோ திவ்ய கணேஷ் மாதிரி அவங்க பேசுவாங்களே, பாயிண்டாக அட்ரஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து முழிச்சுக்கிட்டே பேசுவார். அடுத்த கேட்டகரியில் வக்ரம் விக்ரமும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சளைச்சது இல்லை, ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி அவருடைய தவறை உணர்ந்து கொள்ளாமல், அதாவது பார்வதி கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா, அவங்க சாண்ட்ராவை தள்ளி விட்டது தப்பு, அனிமல் வெளியே வந்துருச்சு, நான் தானே தப்பு அப்படின்றத ஒத்துக்கிட்ட அந்த தன்மை இருக்குல்ல, அது இந்த பிடி வாய் திவ்யாவுக்கும் வரல, சரியா? அடுத்து வந்து சபரிநாதனுக்கும் வரல, வக்ரம் விக்ரமும் வரல. அடுத்து ஒரு எலிமுஞ்சி நாளைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்க போகுது அரோரா சிங்ல, அதுக்கு வராது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, மொத வக்ரம் விக்ரம் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தான். ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும் அவனுக்கு ஒரு செருப்படி என்ன அப்படின்னா, அவன் ஸ்டாண்டப் காமெடியில் உள்ளே போனான். ஆனால் உள்ள அந்த ஷோவில் ஸ்டாண்டப் காமெடினா அவன் ஒன்றுமே கிழிக்கலை. எல்லா பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தட்டிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவனுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு ஸ்கோரே இல்லை. அவன் அதை பார்த்துட்டு ரொம்ப அழுது கிடந்தான். என்னடா அது இவரெல்லாம் அப்படி காமெடி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தான் சுபிகிட்ட கூப்பிட்டு வச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏன்னா ஸ்டாண்டப் காமெடின்னு உள்ளே போனவன் பிக் பாஸ்ன்னு சொல்கிறாரு, நீங்கள் ஸ்டாண்டப் காமெடின்னு உள்ளே வந்திருக்கீங்கன்னு. ஆனால் மக்களை சிரிக்க வச்சாரான்னு கேட்டிங்கன்னா விக்ரம் வந்து சிரிக்க வைக்கவே இல்லை, வக்கரமாக தான் கக்கிட்டு கிடந்தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் இந்த ரீசெண்டான இன்டர்வியூ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவன் அவ்வளோ வக்கரமானவன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து என் பாயிண்ட்டை நீங்கள் எடுத்திருப்பீங்க இந்நேரம் அப்படிங்கிறது தான். ஏன்னா எப்பயுமே அவன் பேசுகிறதே என்ன என்ன பண்ணிடுவீங்க, போலீஸ் கேஸ் போட்டுருவீங்களா, என்ன பண்ண முடியும், அதெல்லாம் பேச முடியாது. ஆ ஊ ஊண்டு வியானா வந்து மூஞ்சில அப்படி கிழிக்குது. அப்போ சிவாஜி கணேசன் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பார்ல, அந்த மாதிரி வந்து நடிச்சுக்கின்னு அப்போ வியானா கிட்ட பேசுறதுக்கு துப்பு கிடையாது, நேராக ஸ்ட்ரைட்டாக பேசுறது. இப்போ வந்துட்டு வியானா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான் அவர். இனிமேல் எதுக்குடா உனக்கு ஃபோன் பண்ண போறா அவன் மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விக்கல்ஸ் விக்ரம், அதாவது வக்ரம் விக்ரம் வந்து எக்ஸ்போஸ் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, மொதல் என்னது, அதாவது அன்னைக்கு காலையில் ஆறு மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கலாய்ச்சி கிடப்போம். அதே மாதிரியே அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கார் இருந்தது, அந்த காரில் சாண்ட்ரா பார்வை தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்கல்ல. இந்த எல்லா இம்சை பிடிச்சவங்களும் அந்த ஆங்கர் இருக்காங்க பாருங்க, எல்லாருமே பார்வை பற்றி பேச சொல்லி அவங்களுக்கு உத்தரவு வந்திருக்கும் போல தெரியுது. ஏன்னா வேற எதை பற்றியும் கண்டென்ட் போட்டால் ஓட மாட்டேங்குது. டைட்டில் வின்னர் பிடிவாய் திவ்யா கணேசன் வெத்தி உண்டா வீணா போன தண்டா இருக்கு பாருங்க, இதுக்கும் டைட்டிலுக்கு வந்து பார்வை தான் தேவைப்படுது. சபரி முழிச்சுனே இருப்பான்ல ஒருத்தன், அவனுக்கும் டைட்டில் கார்டு டாஸ்க்கு அப்படிதான், பார்வை ஏன் அடிச்சிங்கன்னு தான் டைட்டில். சரி, விக்ரம்காஜ் ஏதாவது மாற்றுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் பார்வை தான் டைட்டில். நாங்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். அட மூதேவிகளா, இப்பயாச்சும் புரியுதா பாருக்கும் உங்களுக்கும் எப்படிப்பட்ட வேலை இருந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சில மனசாம்பிராணிகளுக்கு என்னதான் இப்போ வந்து சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுல, புரிஞ்சுக்கோங்க. இதுல இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் ஈஸியாக. அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் அந்த அக்செப்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்களா? சபரி என்ன சொன்னா, நான் ஃபன்னுக்கு அடிச்சேன்றான். நான் ஃபன்னுக்கு சொன்னேன், நான் பார்வை கண்ணில் கலங்கினது. விக்ரம் என்ன சொல்கிறான், அதெல்லாம் ஃபன்னுக்கு தான் நான் பண்ணேன், அது எப்படிங்க வேணும்னு பண்ணுவாங்களா அப்படின்றான். நான் சும்மா ஒரு விஷயம் போட்டதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்றான். திவ்யா கணேஷ் காரில் தள்ளி விட்டது ஆஹா ஓஹோன்னு சாண்ட்ராவை தள்ளி விட்டாங்களா அது அப்படின்னு கத்திட்டு கிடந்த மூதேவி பார்வதியை அப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, கண்ணை கலக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மூதேவி ஒரு குரல் கூட செவரி நீங்கள் இந்த அடிக்க மாட்டேங்கி அடிக்க மாட்டேங்குது உங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க ஒரு ஏய் அப்படின்னு சொல்லவே இல்லை. அங்கே உட்காந்து பீடி பிடிக்க போயிட்டா. ஸோ நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும் இந்த கேரக்டர் எப்படி இருக்குன்னு. இப்போ வரைக்கும் அதற்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனோ ஒரு மன்னிப்போ எவங்கிட்ட இருந்து வரல. ஆனால் பார்வதி கெத்தாடி உட்காந்துக்கிட்டு அவள் சேனலில் அன்ஃபில்டர்னு போட்டு, நான் அதை பண்ணது வந்து தப்பு தான், அனிமல் வெளியே வந்துட்டான் அந்த டைமில் நான் பண்ண தப்பு, நான் அவங்களுக்காக வருத்தப்படுறேன்னா இல்லையோ அவங்களுடைய பெண்களுக்காக குட்டி பிள்ளைங்களுக்காக வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு எமோஷனலாக வந்து கனெக்ட் பண்ண முடிஞ்சு பாரு. அதனால தான் மக்கள் மனசை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. காணா வினோத் நான் பண்ண தப்பாக வந்து உணர்ந்து காலில் விழுந்துட்டான் மக்களுக்கு. அதனால தான் மக்கள் வந்து கொண்டாடுறாங்க காணா வினோத், கமருதீன் மற்றும் நம்ம பார்வதி. ஏன்னா அவங்க யாருமே ஃபேக்காக நடிக்கலை. அடுத்து இந்த சில்லறைங்களாக இருக்கு பாருங்க, இந்த அரோரா மூதேவி, திவ்யா மூதேவி, சபரி மூதேவி, வக்க விக்ரம் விக் வக்கல் விக்ரம், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவையாக நடிச்சுட்டு கிடந்தாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்வதியுடைய அம்மாவை கலாய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, ரெட் கார்டு வாங்கினதில் இருக்குது அப்படிலாம் சொல்கிற தெரிஞ்ச மூதேவிக்கு இன்னமும் கஷ்டப்படுற மாதிரி ஒரு கண்டென்ட்டை பண்ணி விக்கல் விக்ரம் சேனலில் நீ போடுற. பேசிக்காக ஒரு ஹியூமனிட்டி உனக்கு இருக்காடா மூதேவி? இல்லை இல்லை. போட்டுட்டு பாரு ஃபோன் பண்ணி சொல்லணுமா அவருக்கு, ஆ பாரு ப்ளீஸ் விக்ரம் நீங்கள் எடுத்துரு, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் தான் எடுப்பார் அவர். அப்புறம் என்ன கன்சர்னுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, வெளியே போய் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அப்புறம் அது நடிப்பா இல்லை எது நடிப்பு, எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஆங்கர் கிட்ட நீங்கள் கண்ணில் அடித்து கழுத்துலேயே மிதிக்கலாம்னு சொன்னதுக்கு நீங்கள் என்ன போலீஸ் கேஸ் போடுங்க அப்படின்றான். உன்னை போட மாட்டாங்கன்னு தைரியம் தானே உனக்கு. ஆக்சுவலாக அதெல்லாம் நீ போட்டிருக்கணும்டா. ஆ எவ்வளோ பெரிய தைரியமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஒம்பது ஓ ஆ இவன்லாம் ஒரு ஆள், காமெடியும் பண்ண தெரியாது. இவன் க்ரௌடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவனா காசு கொடுத்து கூட்டு போனாங்கிறது தெரில எனக்கு. எப்படி இவன் பிராண்டானே எனக்கு டவுட்டாக இருக்குது. முதலுக்கு ஒரு அளவும் வந்து தகுதி இல்லை. இந்த ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டெலாம் எடுத்துகிட்டு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஒன்று தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸ்டாண்டப் காமெடினா விளங்கவே விளங்காது இவன் பண்ணுற காமெடி. உள்ளே எவனுமே சிரிக்க மாட்டான் அப்படிங்கிறது தான். கேட்டால் நான் டூருக்கு போனேன், என்ன அமெரிக்காலேருந்து இவர் கூப்பிட்டாரு, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டான்னு சொல்லி சும்மா வந்து உருட்டிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எவ்வளோ உருட்டு உருட்டிட்டு இருக்கான்றீங்க. அதாவது சாண்ட்ராவை காலால் தள்ளிவிட்ட பார்வும் கமருதினும் குற்றம் செய்தவர்களாம், மற்ற யாருமே குற்றம் செய்யலையாம். இவர் வந்து சொன்ன வார்த்தை தப்பு இல்லை, திவ்யா கணேஷ் சொன்ன வார்த்தை தப்பு இல்லை, சாண்ட்ரா சொன்ன ஸ்கேம்ட்ரா அது என்னது கமருதீன் எயிட்டீன் ப்ளஸ் தப்பு கிடையாது, இவர் ஒம்பது ஓ சொல்லுவார் அது தப்பு கிடையாது. சரியா? சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அடிச்சு அடிச்சு காலி பண்ணுவாப்புல, அது தப்பு கிடையாது. எதையுமே தப்பு கிடையாது. இவங்க எல்லாம் வந்து புனித ஆத்மா. பாரதி கமருதீன் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து தப்பு. அவங்க ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க. அவங்க வந்து இப்போதைக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டாமே, ஏன்னா ஷோ முடிஞ்சிருச்சு, இனிமேல் நான் சொல்ல வேண்டாம். எனக்கு பாருக்கு ஒரு விஷயம் இருக்குது, அதான் பாரு அப்படின்னு. டேய் பாரு இல்லைன்னா நீ பிச்சை தான் எடுத்துடணும்டா. பாரு கமருதீன் இல்லைன்னா நீ வந்து டாப் த்ரீ அப்படிங்கிறது கனவுல நினச்சிருக்க முடியாது. நீ வந்து ஏழாவது எட்டாவது பிளேஸில் ஓடி இருக்க வேண்டிய ஒரு மூதேவி. நீ உட்காந்து எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக உட்காந்துட்டு நீ பேசுகிற அப்படிங்கிறது இப்போ எந்த அளவுக்கு பாரு வச்சு அவன் கேம் ஆடிருப்பான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கார் டாஸ்கில் அவர் இவங்க பண்ணது மட்டும்தான் தப்பான். சாண்ட்ரா நடிக்கவே இல்லை. அவங்க கண்களை பார்த்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அது வந்து அப்படி படபடன்னு இருந்துச்சு. அது எனக்கு வந்து தெரிஞ்சு என்னடா அதான் உனக்கு தெரியலன்ற, ஆ புஷ்பலதா மடியிலேன்ற, அப்புறம் புஷ்பலதா மடியில எப்படி படுத்தாங்கிற உனக்கு எப்படி தெரியும்? அவனே க்ளீனாக சொல்கிறான், அவன் விழுந்தப்போ ஒன்றும் ஆகலை, நான் பக்கத்தில் போய் அவளை தூக்கின பிறகு தான் வந்துருச்சுன்ட்டான். அப்போ எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்கிறது உனக்கு இப்போ கூட தெரிலன்னா நீ எவ்வளோ பெரிய தற்கொலையாக இருப்பேன்னு பார்த்துக்கோ. இல்லாட்டி நீ ஃபார்ம் பண்ணிட்ட இந்த மாதிரி ஒரு டைமென்ஷனில் ஒரு கதையை கட்டிட்டீங்க வெளியே, அதை பொய்யாக்க நீ விரும்பலை. ஏன்னா நீ நடிக்கிறங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்டா. அதனால தான் நீ அதை வந்து பண்ண மாட்டே அப்படிங்கிறத நான் கேட்டேன், நீ என்ன சொல்லுவேன்? அடுத்து இந்த அரோரா முதலை பற்றி சொல்கிறான். அரோரா வந்து மக்கள் அவங்களை வந்து புரிஞ்சிக்கல, புரிஞ்சால் மக்களுக்கு வந்து நல்ல பண்பு, இல்லாட்டா மக்களுக்கு கண்ணு தெரியலையா? டேய், உனக்கு கண்ணு உருப்படியாக இருந்தால் நீ அந்த பிள்ளையை பார்த்துட்டு நார்மலைஸ் பண்ண மாட்டே. அந்த மூதேவியை பார்த்து அரோரா மாதிரி ஒரு கேடு கட்டாலும் நார்மலைஸ் பண்ணுற அப்படின்னா உன் கண்ணுலேயும் பயங்கர அழுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. மக்களை நீ குறை சொல்லாத, நீ முத கண்ணை கழுவிட்டு பாரு வெளியே பார்க்கும்போது. அரோராவே உனக்கு உத்தமையாக தெரிஞ்சாலும் பார்வதிலாம் உனக்கு உலக உத்தமையாக தெரியணும்டா, அட மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த கேட்டகரைஸ் கூட தெரியல, இவெல்லாம் உட்காந்து ஒரு பிராண்டை வச்சுட்டு நொட்டிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சரிங்களா? அது அரோரா குளோரிஃபை பண்ணுறாங்க, ஒரு நல்ல பொண்ணு அது, ஐயோ அப்பா ஆமாப்பா. ஓ, அதாவது ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நான் பாப்பா போட்டான் தாப்பா அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டத்தை கொண்டு வந்துட்டு எதை விட எதை கம்பேர் பண்ணுற அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு ஈத்தரையை கொண்டு போய் ஆ நல்ல பொண்ணு அப்படின்ற ஒரு ஜேனரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கேவலப்படுத்துறீங்களா, நார்மலைஸ் பண்ணுறீங்களா முட்டா பசங்க, உங்களுக்குலாம் வந்து கர்மா சும்மா விடாதடா அப்படிங்கிறதா எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் இந்த குண்டனோட இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி தூண்டி விட்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்டான் பார்த்தீங்களா? அப்போ வந்து தம்பி அது வந்து மதுரை பக்கம், தூத்துக்குடி பக்கம், திண்டுக்கல் பக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மூதையை சொல்லிச்சு பார்த்தீங்களா? கேட்டால் இவர் சிவாஜி கணேசன் விதை நீ போட்டது அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க பண்ண காரணத்துக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டேய், ட்ரிகரிங் பாயிண்ட்டு நீ தான்டா மூதேவி. எல்லா டாஸ்க்லேயும் முன்னாடி இருக்கிறவங்களாம் கீழே இறக்கி கொண்டு வரணும், ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறவங்க மொதல் அவுட் ஆக்கணும்னு சொல்லி விதைத்தது, விஷத்தை கலந்தது நீதான் வக்ரம். அதனால் நீ இன்று முதல் வக்ரம் விக்ரம் என்று தான் அழைக்கப்படுவாய் அப்படின்றத மக்கள் ஆணித்தனமாக நம்பிட்டாங்க. அதனால தான் நீ கடைசி வரைக்கும் ஒரு டம்மி பீஸாகவே வெளியே வந்த. ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு நோ காமெடி அப்படின்ற மாதிரி, அதாவது வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவார், nice line but no piece அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி I am stand up comedian but no comedy அப்படின்ற மாதிரி இந்த மூதையை வெளியே வந்தது தான் குறை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.